எல்லா நிலையிலும் எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. அவனது பேரன்பும் பெருங்கருணையும் அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய கிளைகள், குடும்பத்தினர், அவர்களை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த புண்ணியம் பூத்து குலுங்கக்கூடிய ரமலான் மாதத்தினுடைய ஜும்மா நாளில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையுடன் ஆரம்பம் செய்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்விற்கு நாம் அதிகம் அதிகம் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு நாளிலே இருக்கின்றோம். நாமெல்லாம் இந்த புனித மிகுந்த ரமலான் மாதத்தை அடைந்து நோன்பு நோக்கக்கூடியவர்களாக, இறைவனை நின்று வணங்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவராக நாமெல்லாம் இருக்கின்றோம். வல்ல ரஹ்மான் நம்முடைய நோன்பை ஏற்று இந்த நோன்பினுடைய உன்னதமான நோக்கமான இரையச்சம் என்று சொல்லக்கூடிய அந்த நோக்கத்தை அடையக்கூடிய மக்களாக என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. இந்த ரமலானிலேருந்து நாம் கற்றுக்கொள்வதும் பெற்றுக்கொள்வதும் என்னவாக இருக்கிறது என்பதுதான். எல்லோருக்கும் ஒரே மாதிரியாகத்தான் மழை பெய்கிறது. ஆனால் அந்த மழையில் நனையாமல் இருப்பவர்களும் இருக்கின்றார்கள், கொஞ்சமாக நனையக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். ஒரு விவசாயி அந்த மழையிலிருந்து பெறக்கூடிய பயன் என்பது வேறு. எனவே இந்த ரமலானை எல்லோரும் தான் அடைகின்றோம். எல்லோருக்கும் ஒரே மாதிரியான பயிற்சியும் இங்கு வழங்கப்படுகிறது. ஆனால் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பலன்களும் பயன்களும் நாம் எந்தளவு ரமலானை அணுகிறோமோ, எந்தளவு ரமலானுடன் இணைந்து பயணிக்கின்றோமோ அந்த அளவு நமக்கு கிடைக்கும். எனவே ரமலான் என்பது பசித்திருக்கக்கூடிய ஒரு மாதம் அல்ல. ஆனால் இந்த நோன்பின் சட்டங்களில் மிக முக்கியமானது பசித்திருத்தல் என்பது. இந்த பசித்திருத்தல் என்ற பகுதியிலே மிகச் சிறப்பான முறையிலே நாமெல்லாம் வெற்றி பெற்று விடுகிறோம். அல்லாஹ்வுடைய கிருபையினால் நாம் சஹருக்கு சாப்பிட்டால் இஃப்தார் வரைக்கும் எதையும் நாம் உண்ணுவதில்லை, எதையும் பருகுவதில்லை. ஆனால் இந்த நோன்பினுடைய மறுபகுதி ஒன்று இருக்கிறது, இச்சையை அடக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த இரண்டும் தான், பசித்திருப்பதும் தாகித்திருப்பதும் இச்சையை அடக்கி இருப்பதும் தான் இந்த நோன்பு. பசித்திருக்கிறோம், தாகித்திருக்கிறோம், இச்சையை கட்டுப்படுத்தி வைத்திருக்கின்றோமா என்ற இந்த கேள்வி இந்த பகுதியிலிருந்து நம்முடைய நோன்பை அணுகினால் இன்னும் ஒருபடி நம்முடைய ஆன்மீக பயிற்சிக்காக நம்முடைய அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கியதாக அது அமையும். அப்போ நாம் இந்த ரமலானில் இச்சையை அடக்கக்கூடிய, மனதில் அலைவாயக்கூடிய எண்ணங்களை அடக்கி ஆளக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த ரமலான் இருக்கிறது. இது என்ன இச்சை எங்கே கொண்டு போய்விடும் என்று சொன்னால், மனம் செய்வதையெல்லாம் நினைப்பதையெல்லாம் நடத்துவது. மன இச்சையை கடவுளாக்கி கொண்டவனை விட வேறு யாரையும் நீ பார்த்தது உண்டா என்று கேட்கின்றார். அவர்களை நீ நேர்வழியில் செலுத்த முடியாது.
இந்த மன இச்சை என்பது அவருடைய கடவுளாக மாறிவிடுகிறது. எப்படி கடவுளுக்கு ஒரு மனிதன் கீழ்ப்படிவானோ அதே போல மன இச்சைக்கு அவன் கீழ்ப்படுகிறான். மனம் என்னவெல்லாம் சொல்கிறதோ, மனம் என்னவெல்லாம் கட்டளையிடுகிறதோ அந்த கட்டளைக்கு இதாத் பண்ணக்கூடியவனாக, கீழ்ப்படியவனாக இருக்கின்றான். அவன் நெற்றி தரையிலே வைக்கின்றான், ஆனால் உண்மையில் அவன் கீழ்ப்படிவதோ அவனுடைய மன இச்சைக்குத்தான். இறைவனுடைய கட்டளைகள் ஏவல் விலக்கல்கள் ஒன்றாக இருக்கிறது, ஆனால் அவனுடைய நடவடிக்கைகள் வேறொன்றாக இருக்கிறது என்று சொன்னால் இந்த ஹவா மன இச்சை அவனை தவறான பாதைக்கு வழிநடத்தி சென்றுவிடும். எனவே இந்த மன இச்சையிலிருந்து அவனை படைத்தவனின் பக்கம் திரும்புவதற்கான ஒரு மகத்தான ஏற்பாடு தான் இந்த ரமலான் நோன்பு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவேதான் இறைவன் சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுஸ் சியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். உங்களுக்கு முன்னிருந்த நபிமார்கள் மீது நோன்பு எப்படி கடமையாக்கப்பட்டதோ அதே போல உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக நீங்கள் இறை அச்சம் உள்ளவர்களாக நீங்கள் மாறக்கூடும் என்பதற்காக. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மகத்தான ஏற்பாடு என்னவென்று சொன்னால், நீங்கள் எல்லாம் இறையச்சவர்களாக மாறக்கூடும் என்று ஒரு வசனத்துடன் நிறுத்திவிடவில்லை. இறையச்சத்துடன் மாறுவதற்கான ஒரு மகத்தான பயிற்சியையும் வழிகாட்டுதலையும் இந்த மாதத்தில் வழங்குகிறார். அப்படி இந்த இறையச்சம் வரணும் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? முதலில் பசித்திருக்க வேண்டும். வயிற்றை பட்டினி போடும்போது நம்முடைய உணர்வுகளையும் கட்டுப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பாகவும் அது அமையும். கடுமையான பசியோடு இருக்கும்போது உங்களுக்கு எண்ணங்கள் அலைபாக பாயாது. பசி கடுமையாக இருக்கும்போது நீங்கள் நினைத்தெல்லாம் கொஞ்சம் சோர்வாகத்தான் இருக்கும். அதனால் தீய எண்ணங்கள் வருவதற்கு எப்போதெல்லாம் வயிறு புடைக்க சாப்பிடுகிறோமோ, தெம்பாக இருக்கிறோமோ, அப்பெல்லாம் நாம் பம்புக்கு போக வேண்டிய எண்ணம் வந்துவிடும். உண்மையை சொல்லணும்னா வயிறு நாம் அதிகமாக சாப்பிடும்போது புத்தி கொஞ்சம் வேலை செய்யாது. சாப்பிட்டா வரும் அப்படியே ஒரு கிறக்கம் இருக்கும். உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டுன்னு சொல்லுவாங்க. சாப்பாடு ஏறிடுச்சுன்னா கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் மயக்கமும் கொஞ்சம் இது இருக்கும். பசித்து இருக்கும்போது அறிவு விழுத்தி கொள்கிறது, இதுதான் உண்மை. ஆனால் இறைவன் பட்டினி என்ற ஒரு பயிற்சியை தந்துவிட்டு இறையச்சத்திற்கான ஒரு வாசலை, ஒரு பயிற்சியை தொடர்ந்து வழங்குகிறார். பட்டினி இருக்க வேண்டும், பசித்திருக்க வேண்டும். அடுத்து இறையச்சம் வருவதற்கான ஒரு ஏற்பாடாக என்னவென்று சொன்னால், மாஹூல், இந்த ஆன்மீக மாதமாக இந்த மாதத்தை இயல்பாகவே கட்டமைத்திருக்கின்றார். எனவே இதில் தராவீஹ் என்று சொல்லக்கூடிய இந்த தொழுகை ஏற்பாடெல்லாம் குரானை ஓதுவதற்கும் ஓத கேட்பதற்கும் அதனுடனான தொடர்பு ஏற்படுவதற்கு ஒரு வாய்ப்பாக அமைகிறது. இதுவெல்லாம் நம்முடைய இறை அச்சத்தை அதிகப்படுத்துவதற்கான ஒரு சூழலை இந்த மாதம் நமக்கு ஏற்படுத்துகிறது. அடுத்து மிக முக்கியமான ஒரு ஏற்பாடு இறைவன் செய்கிறது, சைத்தானை விலங்கிட்டு விட்டான். சைத்தானை விலங்கிட்டாச்சு. அப்போ சைத்தானையும் கட்டி போட்டாச்சு, உங்களையும் பட்டினி போட்டாச்சு, குரானுடைய அந்த செய்திகளும் உங்களுக்கு வருது. இப்போ நீங்கள் இறையச்சத்துக்கான பயிற்சியை பெறுங்கள்.
ஷைத்தான் ஏன் விலங்கிடப்படுகிறான்? ஷைத்தானை விலங்கிட்டாச்சு. சில சகோதரர்கள் கேட்பாங்க, சைத்தானை விலங்கிட்டாச்சு, ஆனால் இன்னும் தீய செயல்கள் ரமலானில் செய்யக்கூடியவர்கள்லாம் இருக்கிறார்களே என்று. அந்த சைத்தானிய தாக்கங்கள் இருக்கும். செய்து செய்து பழகி இருக்கிறார்கள். அந்த பயிற்சி எப்படி பழக்கமாகிவிட்டது என்று சொன்னால் அந்த பயிற்சியை எளிதில் விட்டுவிட மாட்டான். ஆனால் என்னவென்று சொன்னால், நாம் எப்படி விளங்கி கொள்ளலாம் என்று சொன்னால், ரமலானில் இந்த சைத்தானை விலங்கிட போய் தான் பெருமளவு ஒப்பீட்டளவில் நோன்பாளிகளாக இருக்கான். எல்லாம் தொழுகையாளிகளாக இருக்க மாட்டான். இந்த மஹல்லாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா தொழுகையாளிகள் அவ்வளோ பேர் இருக்க மாட்டான். முஸ்லீமாக இருப்பான், ஜும்மா தொழக்கூடிய முஸ்லீம்களாக இருப்பான். ஆனால் ரமலான் நோன்புன்னா வந்துடுவாப்புல. என்னன்னா சைத்தானை கொஞ்சம் அங்கே கட்டுப்படுத்த வைக்க போய் சைத்தானை அவுத்து விட்டுருந்தோம்னா எவ்வளோ பேர் நோன்பு வச்சிருப்போம்னு தெரியாது. அதில் ஏதாவது ஒன்று நம்மளை இன்னைக்கு பள்ளிவாசல் நிரம்பி வழியுதுன்னா என்ன காரணம்? அவனை கட்டி போட போய் தான் இங்கே தராவிக்கெல்லாம் ஆள் ஃபுல்லாகுது. பள்ளிவாசல் இடம் இல்லை. ஃபஜ்ருக்கு வந்தோம்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காரணம் என்ன? அங்கே கட்டி போட்டாச்சு அவனை, இவன் வந்துட்டான் பள்ளிவாசலுக்கு, பள்ளிவாசல் நிரம்பி வழிகிறது. இதுவெல்லாம் ஒரு காரணமாக இருந்தாலும் கூட எதிரி இல்லாத ஒரு களத்திலே தான் பயிற்சியை தந்து கொண்டிருக்கிறான் இறைவன். இப்போ இந்த காவல்துறையில் ஒரு பயிற்சி எடுப்பாங்க. எதிரியெல்லாம் நேரில் நிற்க மாட்டான், சும்மா ஒரு மணல் மூட்டையை தான் வச்சுருப்பான். அந்த மணல் மூட்டையை தான் குத்துவான், பயிற்சி எடுப்பான். இந்த செவத்தில் ஒரு ரவுண்டு மாதிரி போட்டு அதை தான் நம்ம என்ன சுட்டு பழகும். எதுக்குன்னு சொன்னால், நாளை எதிரி வந்தால் அவனை இப்படி தான் சுடணும், நாளை எதிரி வந்தால் இப்படி தான் அவனை குத்தி வீழ்த்த வேண்டும் என்பதெல்லாம் காவல்துறையில் பயிற்சி. இந்த பயிற்சியில் சைத்தானை விளங்கிட்டு அல்லாஹ் பயிற்சி கொடுத்துட்டு ரமலான் முடிந்ததும் சைத்தானை அவுத்து விட்டுருவான். அவன் உங்களிடம் வரும்போது இந்த ஒரு மாதம் நீங்கள் எடுத்த இந்த பயிற்சியை வைத்துக்கொண்டு அவனை நீங்கள் எதிரி வீழ்த்த வேண்டும். அதுதான் இந்த ரமலானுடைய பயிற்சி, ஆன்மீக பயிற்சி. ஆம், நாம் இங்கே என்ன செய்கிறோம்? 30 நாள் பயிற்சி எடுக்கிறோம். அவனை அவுத்து விட்ட உடனே என்ன ஆச்சுன்னா, ஃபஜ்ருக்கு அந்த சபு காலி ஆயிடுச்சே, வீழ்ந்துடுறோமா. இங்கே என்ன ஆச்சு? அந்த பயிற்சி எடுத்தவொன்னா நீங்கள் 30 நாளைக்கு இங்கே ஃபஜ்ருக்கு ஒரு அட்டண்டன்ஸை போடுங்க. இந்த பள்ளிவாசலில், மஸ்ஜித் ஜைனப்பில் பள்ளிவாசலில் நீங்கள் அட்டண்டன்ஸ் போடுங்க. ஃபஜ்ருக்கு வரக்கூடிய ஒரு மக்கள் என்னங்க, இந்த ஷவ்வால் மாதம் பெற 1, 2 அந்த அட்டண்டன்ஸை போடுங்க. எங்கே போனாங்க இந்த நோம்பாளிகள் எல்லாம்? ஃபஜ்ர் என்பது ஃபர்லு தொழுகை. நீங்கள் தொழவில்லை என்று சொன்னால் கட்டாயம் அல்லாஹ்விடம் வினவப்படுவீர்கள். ஒரு மனிதன் 5 வேளை தொழுகையை தொழுதால் மட்டும்தான் அவன் முஸ்லீமாக இருக்க முடியும். அப்படி கட்டாயமான இந்த ஃபஜ்ர் தொழுகைக்கு வரமாட்டேங்கிறான். ஆனால் தராவி என்பது சுன்னத்து தான். ஒப்பீட்டு அளவிலே பார்த்தால் தராவி தொழவில்லை என்று சொன்னால் நாளை மறுமையில் நமக்கு கேள்வியில் ஏன் தராவி தொழவில்லை என்பதெல்லாம் இல்லை, ஃபர்லு கிடையாது அது. ஆனால் சுன்னத்தான தொழுகை 20 ரக்காத்து நின்று தொழுகிறதுக்கு கூட நம்ம ஆள் வந்துடுறான். சுன்னத்துங்க 20 தொழணும், அதுக்கே ரெடி ஆயிடுறான். ரெண்டே ரெண்டு ரக்காத்து ஃபர்லுன்னா வரமாட்டாங்க.
இரவு 3:30 மணிக்கு எழுந்திருந்து 4 மணிக்கு எழுந்து சாப்பிட்றதுக்கு தயாராகிடுறான். 5:30 மணிக்கு பள்ளிவாசலுக்கு தொலைவான்னா வரமாட்டாங்க. அப்போ இந்த பயிற்சிக்கும் நம்முடைய நடைமுறைக்கும் எங்கே மாறுபாடு என்று சொன்னால், இதை வெறும் பட்டினி மாதமாக கடந்து விட்டோம். இதிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த பயிற்சியை சரியான முறையிலே நாம் எடுக்கவில்லை. இந்த பயிற்சியை எடுக்கும் போதுதான் இந்த ரமலானிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த மாற்றங்கள் தான் நம்மை இந்த ரமலானை எப்படி அணுகி இருக்கிறோம் என்பதற்கான ஒரு ஏற்பாடாக இருக்கிறது. குறிப்பாக இந்த இறைவன் சில ஆஃபரை வந்து கொடுக்குறான், சில சலுகைகளை இந்த ரமலானில் வழங்குறான். என்ன என்று சொன்னால், நீங்கள் சுன்னத்தான தொழுகை தொழுதால் ஃபர்லான கூலி உங்களுக்கு கிடைக்கும். அப்போ நீங்கள் எதற்காக இந்த ஆஃபரை அல்லாஹ் தருகிறான் என்று சொன்னால், சுன்னத்தான தொழுகைகளை தொழுது பழக்கப்பட வேண்டும் என்பதற்காக. இப்போ இந்த பிராண்டு சட்டை வந்து 2 எடுத்தேன்னா 1 எடுத்தால் 2 ஆஃபர், 2 எடுத்தால் 3 ஆஃபர், 3 எடுத்தால் 6 ஆஃபர்லாம் போடுறான். எதுக்குன்னா அந்த பிராண்டை நம்ம போட்டு பழகிட்டா நல்லா இருக்கேன் அந்த சட்டை, நாளைக்கு ஆஃபர் இல்லாத காலத்துலேயும் அந்த சட்டை தான் போடுவோம் அப்படிங்கிறதுக்காக பழக்கப்படுத்துறதுக்காக அந்த ஆஃபரை கொடுக்குறோம். அப்போ இந்த ரமலானில் சுன்னத்து அதிகமாக தொழுது பழகிட்டோம்னா ரமலான் முடிஞ்ச காலத்திலே சுன்னத் தொழ ஆரம்பிச்சிருவான் அப்படிங்கிறதுக்காகத்தான் இறைவன் இப்படி ஒரு வாய்ப்பை நமக்கு வழங்குகிறான். ஆனால் என்ன என்று சொன்னால், இந்த பயிற்சி காலத்தை பர்ஃபெக்டாக இருக்கு, சரியான நேரத்தில் தொழ வந்துடுறான், ரொம்ப இபாதத்தாக இருக்கிறான், குரானுக்கும் அவனுக்குமான தொடர்பும். பள்ளிவாசலில் மாதினே வந்து நீங்கள் போங்கன்னு சொன்னால் போகிறதில்ல, ஓதிக்கிட்டு இருப்போம். ரமலான் பாய் ஓதிக்கிட்டே இருக்கான். நான் 3 தடவை முடிச்சிட்டேன், 4 தடவை முடிச்சிட்டேன், சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ். சரி, 4 தடவை ரமலானில் முடித்தோம்ல, அதுக்கப்புறம் அடுத்த ஒரு வருஷத்தில் எத்தனை முடித்தோம்? மாதம் மாதம் முடிக்க வேண்டாம், அந்த ஒரு வருஷத்தில் ஒரு தடவையாவது முடிச்சிருப்போமா? அப்போது மூடக்கூடிய குரான் தான் அடுத்த ரமலானுக்கு தான் துறக்கிறோம் என்று சொன்னால் இந்த பயிற்சியை ரமலானோடு தொலைத்து விடுகிறோமா? அப்ப நாம இந்த பயிற்சியை சரியான முறையிலே ஒரு எண்ணம் கொள்ள வேண்டும். இந்த ரமலானிலிருந்து சரியான முறையிலே நான் பயிற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும், உறுதியான ஒரு பயிற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ரமலானில் சில நல்ல காரியங்களை நான் செய்வது என்பதிலே நீங்கள் திட்டமிட வேண்டும். இந்த ரமலான் என்னை மாற்றிவிட வேண்டும். ரமலானுக்கு பிறகு நீங்கள் கொஞ்சம் மாற்றங்கள் வரணும், இரையச்சம் உள்ளவர்களாக வரணும். இந்த வருஷம் புதுசாக நம்ம நோம்பெல்லாம் வைக்கல, போன வருஷம் வச்சோம், அதுக்கு முந்தின வருஷம் வச்சோம், அதுக்கு முந்தின வருஷம் வச்சோம், 10 வருஷத்துக்கு முன்னாடி வச்சோம், 20 வருஷத்துக்கு 30 வருஷமாக நோன்பு வைக்கிறோம், 40 வருஷமாக வைக்கிறோம். இரையச்சம் உள்ளவன் மாறிட்டோமா? மாறலையே. ஏன் மாறலை? அப்போ நான் அல்லாஹ் வந்து சொல்லக்கூடிய அந்த வார்த்தை பொய்யாகுமான்னு நிச்சயம் ஒரு காலம் பொய்யாகாது. நீங்கள் இரையச்சம் உள்ளவர்களாக மாறிவிட முடியும், மாறக்கூடும். எப்போ? அதை சரியான முறையில் இந்த நோன்பை நீங்கள் நோற்றிருந்தால், சரியான முறையில் விளங்கி இருந்தால் நாம் என்ன செய்யலாம்? இரையச்சம் உள்ளவர்களாக மாறிடலாம். அப்போ இந்த ரமலானை நாம் எப்படி ஒப்பீடு செய்வது என்று சொன்னால், கடந்த ரமலான், அந்த ரமலானை வச்சு பார்த்தாலே நமக்கு தெரியும் போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் நம்மள்ட்ட என்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது.
சின்ன விஷயத்தையாவது விட்டுறணுங்க. ஒரு நல்ல விஷயம் ஒன்றையாவது நம்ம வந்து வாழ்க்கையில் கைப்பிடிக்க வேண்டும். இது இந்த ரமலான்லேருந்து பெறக்கூடிய. குறிப்பாக சில நண்பர்கள் புகைத்தோழர்கள் இருக்காங்க. புகைத்தோழர்கள் இருக்குது குரானில், புகைத்தோழர்கள் இருக்காங்க. சிகரெட்டு அது ஹலால் ஹராம் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே நம்ம ஆராய்ச்சிக்கலாம். ஆனால் அது கெட்ட பழக்கம், தீய பழக்கம். அது உடல் நலத்திற்கும் கேடு. அவன் சிகரெட் பிடிக்கிறவன் மட்டும் இல்லை, பக்கத்தில் உள்ளவனுக்கெல்லாம் கேடு தான், அவன் குடும்பத்துக்கும் கேடு தான், அவன் சமுதாயத்துக்கும் கேடு தான். ஆனால் அது மது பழக்கம், போதை பழக்கம், அதுபோல் இது ஒரு கெட்ட பழக்கம் இந்த சிகரெட்டு. இந்த சிகரெட்டை பிடிக்கக்கூடியவர்கள், பீடி குடிக்கக்கூடியவங்களாவது இந்த ரமலானில் இந்த பயிற்சியில் இந்த ரமலானோடு இதெல்லாம் விட்டுறணும். ஒரு மாதம் அந்த பயிற்சி எடுக்கிறோம் இல்லையா? இவர் என்ன செய்கிறாருன்னா ஒரு மாதம் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்கிறார். ஆனால் இந்த ஒரு மாதத்துக்கு சேர்த்து சவ்வால் அப்படி அப்போ என்ன இந்த பயிற்சி? அன்பு கூர்ந்து நான் அந்த புகைப்பழக்கம் உள்ளவர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் விடுக்கின்றேன். இந்த ரமலானில் நீங்கள் உங்கள் பிள்ளைகளை முத்தமிடுவீர்கள். உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய துர்வாடை வரக்கூடிய பீடி நாற்றம் வரக்கூடிய கெட்ட முத்தத்தை தான் உங்கள் பிள்ளைகளுக்கு தந்திருக்கின்றீர்கள். இந்த ரமலான் பெருநாளில் உங்கள் பிள்ளைகளுக்கு கஸ்தூரி முத்தத்தை பரிசாக தாருங்கள். இதுதான் ரமலானுடைய கிஃப்ட். இனிமே வாப்பா சிகரெட் அடிக்க மாட்டேன், திருந்திட்டேன், இந்த முத்தம் இனி வாப்பாவுடைய வாயிலிருந்து கெட்ட வாடையுடனான முத்தம் வராது, கஸ்தூரி முத்தத்தை உனக்கு அன்பளிப்பாக தருகிறேன்னு சொல்லுங்க. இது ஒரு மாற்றம் தானே. இந்த சின்ன சின்ன மாற்றங்கள், சரியான நேரத்திற்கு தொழுகைக்கு வருவது, குர்ஆனுடன் தொடர்பை ஆழப்படுத்திக் கொள்வது, இப்படியெல்லாம் இந்த ரமலானிலிருந்து சரியான முறையிலே பயிற்சி எடுத்தால் மட்டும்தான், அந்த பயிற்சி பழக்கமாக மாறினால் மட்டும்தான், அந்த பழக்கம் நம்மிடம் மாற்றத்தை ஏற்படுத்தினால் மட்டும்தான் அந்த நோக்கத்தை அடையக்கூடியவர்களாக மாறுவோம். லஅல்லக்கும் தத்தக்கூன் என்று சொல்லக்கூடிய இரையச்சம் உள்ளவர்களாக நாம் மாறுவதற்கான இந்த ரமலானை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதில் மிக முக்கியமாக குர்ஆனுடனான ஒரு நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்துவதற்கான ஒரு மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்தில் நாம் குர்ஆனை அதிகமாக ஓதுகிறோம், ஓத கேட்கின்றோம். ஆனால் ஓதாதவர்கள், ஓத தெரியாதவர்கள் எல்லாம் இந்த ரமலானில் ஓத படிச்சிடணும். ஒரு மாதம் முடியும். ஓத தெரியாதெல்லாம் சொல்லக்கூடாது. ஓத தெரியாதுங்கிறதை விட பொய் எதுவுமே இல்லை. எப்படி ஓத தெரியாது? புதிதாக இஸ்லாத்தை தழுவக்கூடியவர்கள் 40 நாளில் குர்ஆன் ஓதிடுறாங்களே. நீங்கள் காலம் பூரா இந்த அரபு சொற்கள் உங்கள் காதில் கேட்குது, குர்ஆனுடனான பரிச்சயம் இருக்கிறது. உங்கள் பேரம்பேத்தியல்கிட்ட உட்காந்து வீட்டில் உட்காந்து படிச்சீங்கன்னா நல்ல முயற்சி. வயசுலாம் உங்களுக்கு 50 ஆகட்டும், 80 ஆகட்டும், 90 ஆகட்டும், கற்றுக்கொள்வதில் குற்றம் இல்லை, கற்றுக்கொள்வதில் வெட்கப்படக்கூடாது. இந்த ரமலானில் கொஞ்சமாவது எழுத்து கூட்டி, இது என்ன எழுத்துமா, பா, இது சீனு, இது அலிஃபு, இதெல்லாம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஓத ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வைங்களேன், அந்த முயற்சி எடுத்தால் ரமலானில் ஓதி விடலாம். கொஞ்சமாவது குரானை ஓத தெரியாதவர்கள் ஓதிவிட வேண்டும் என்ற ஒரு பயிற்சியை நீங்கள் ரமலானில் ஒரு உறுதி. இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் அந்த ஜும்மாவில் அடுத்து இந்த ரமலான் முடிகிறதுக்குள்ளே நான் குரான் ஓதி விடுவேன்.
இது ஒரு பயிற்சி, இந்த பயிற்சி உங்கள் மாற்றம். தினமும் குர்ஆனை தமிழாக்கத்துடன் ஓதுவது, தமிழ் அர்த்தம் ஒரு நாளைக்கு ஒரு பக்கமாக அல்லாஹ் என்ன மெசேஜ் வருது இல்லையா, நம்முடைய ஃப்ரெண்ட்ட இருந்து மெசேஜ் வந்தால் உடனே பார்க்குறோம் இல்லையா? ஆனால் இது உன் நண்பனிடம் இருந்தக்கூடிய குறுஞ்செய்தி அல்ல, இறைவனிடமிருந்து வந்த பெருஞ்செய்தி. அது இறைவன் அனுப்பிய மெசேஜ். அது நீ இன்னும் ஓப்பன் பண்ணாமலே இருக்கிறிய அதை. அப்போ அந்த குர்ஆனை திருப்பி அல்லாஹ் என்கிட்ட என்ன சொல்கிறான், எனக்கு என்ன கட்டளை இடுகிறான், இறைவனிடமிருந்து எனக்கு வந்த செய்தி என்ன என்பதையெல்லாம் கொஞ்சம் ஆழமாக படிக்கலாம். இதற்கு நீங்கள் என்ன செய்யலாம்? அன்ஃபுஸக்கும் அஹ்லீக்கும் நாரா, உங்கள் மனைவி மக்களை நரக நெருப்பிலிருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எனவே என்ன செய்யணும்னா, வீட்டில் பிள்ளைகளை ஒய்ஃபை கூப்பிட்டு ஒரு 5 நிமிஷமாவது குர்ஆனை பற்றியான ஒரு சின்ன உரையாடலை நமக்குள் நிகழ்த்துவோம். ஒரு பக்கம் படிப்போம். படித்து ஒவ்வொரு நாளும் அதை குறித்து வீட்டில் குர்ஆனிய உரையாடலை தொடரும் போதுதான் இந்த ரமலான் உங்களுக்கு மிக முக்கியமான நெருக்கத்தையும் குர்ஆனுடனான தொடர்பையும் அதிகப்படுத்தும். இது ஈமானை வலுப்படுத்தக்கூடிய ஒரு காரணமாக இருக்கிறது. அதே போல இந்த ரமலானிலே நம்மை நாமே சுய விசாரணை செய்து கொள்ள வேண்டும். நம்மள்கிட்ட வந்து நாம் நம்முடன் பேச வேண்டிய ஒரு அருமையான ஒரு காலம். நம்மிடம் நாமே கேட்டுக்கொள்ளக்கூடிய கேள்விகள் ஏராளமாக இருக்கின்றது. நாம் பிறரை குறித்து தான் பேசிக்கொண்டே இருக்கிறோம், பிறரை குறித்து தான் சிந்தித்து கொண்டே இருக்கிறோம். நம்மை குறித்து நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு காலம் இந்த ரமலான் மாதம்தான். நாம் அதை சிந்திப்பதற்காக இறைவன் தந்த மகத்தான ஏற்பாடு என்னவென்று சொன்னால், இறுதி 10 நாட்களிலே ஏத்திகாஃப் என்று சொல்லக்கூடிய பள்ளிவாசலில் தங்கக்கூடிய ஒரு ஏற்பாடு. 10 நாள் நீங்கள் வந்துடணும். பள்ளிவாசலில் வந்து நோன்பு 21, 23, 25, 27, 29 லைலத்துல் கதிர் என்ற 1000 மாதங்களை விட சிறந்த இரவு இருக்கிறது. அதை அடைவதற்காக நீங்கள் பள்ளிவாசலில் தங்குறோம். நீங்கள் வரும்போது இந்த 10 நாள் வரும்போது என்னன்னு சொல்லியாச்சுன்னா, உங்கள் குடும்பத்தை பிரிந்திருக்கும் போது, உங்கள் வியாபாரத்தை உலக தொடர்புகளெல்லாம் துண்டித்து வரும்போது நீங்கள் உங்களோடு நீங்கள் பேசுவதற்கான ஒரு காலமாக இருக்கும். எங்கெல்லாம் எப்படி நாங்கள் 10 நாள் நாங்கள் கொடுத்தோன்னா எங்கள் பிஸ்னஸ் யார் பார்க்குறது? நாங்கள் இல்லாமல்லாம் கடை நடக்காது, நாங்கள் போகலாம் ஆஃபீஸே ரன் ஆகாது, நான் போகலைன்னா ஸ்கூல் என்னத்துக்கு ஆகும்? இதெல்லாம் வந்து பொய்ன்னு சொல்லி கொரோனா காலம் நம் கன்னத்தில் இறங்கி சொல்லிவிட்டு போச்சு. ஒரு வருஷம் ஆஃபீஸ் இல்லாமல் இருந்தோம், ஒரு வருஷம் பஸ் இல்லாமல் இருந்தோம், ஒரு வருஷம் கடை இல்லாமல் இருந்தோம். நம்ம இல்லாமல் இந்த உலகம் ஏங்கத்தான் செஞ்சுது. வீட்டில் தானே கிடந்தோம். ஒரு வருஷம் வீட்டில் ஏற்றி காசு இருந்தோம் இல்லை, வீட்டை விட்டு வெளியே வந்தோமா? வரல. இப்போ இந்த 10 நாள், சரி 10 நாள் வேண்டாம், ஒரு நாளாவது நாம் இறைவனுக்காக இந்த பள்ளியில் வந்து தாங்கள் முதல் வேலை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன்.
வந்துட்டு இறைவனோட உட்கார்ந்து தொடர்பை, ஒரு ஆன்மீக தொடர்பை வலுப்படுத்தி கொள்வதற்காக, நம்மை நாம் சுய ஆய்வு செய்வதற்காக, இறைவனிடம் கேட்டு பெறுவதற்கு நம்மிடம் ஏராளமான விஷயங்கள் இருக்கின்றது. இறைவனிடம் மன்றாடி அழுவதற்கு நாம் செய்த கடந்த கால பிழைகளை எல்லாம் எண்ணி நாம் கண்ணீர் சிந்த வேண்டும். இந்த ரமலானை அடைந்து ஒரு துளி கண்ணீர் கூட வரலன்னு வைங்களேன், உறுதியாக நீங்கள் நினைக்கலாம் நீங்கள் தான் கல் நெஞ்சக்காரன்னு எழுதி வச்சுக்கலாம். இறைவன் கருணையாளன். அவன் கருணை தன் மீது சொரிந்த இந்த ரமலான் மாதத்தில் யார் ஒருவர் ரமலான் மாதத்தை அடைந்தும் பாவ மன்னிப்பு பெறவில்லையோ அவர் நாசமடைவதாக என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தனை செய்கின்றார்கள். அண்ணல் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் என்று சொல்கின்றார்கள். அப்ப ரமலான் மாதத்தை அடைந்தும் ஒருவன் பாவ மன்னிப்பு பெறவில்லை என்று சொன்னால் அவன் நாசமான போகட்டும் என்ற ஒரு கருத்தை நாம் வழங்க. அப்போ நம்ம இந்த ரமலான் வந்தாச்சுன்னா நம்முடைய பாவங்கள்லாம் கழிக்கப்பட வேண்டும், பாவங்கள் மன்னிக்கப்படணும். சும்மா மன்னிச்சிருவானா? அல்ல, பாவம் மன்னிச்சிருவான்னா மன்னிக்க மாட்டான். மன்னிக்க வேண்டும் என்று சொன்னால் பாவ மன்னிப்பிற்கான நிபந்தனை என்ன? பாவத்தை உணர்தல். அடடா இப்படி செஞ்சிட்டோமே, நம்ம வாப்பா அம்மா சீன் கூட சொல்லக்கூடாது, அத்தாவை இப்படிலாம் பேசிட்டோமே, அம்மா இப்படிலாம் பேசிட்டோமே, போய் மன்னிப்பு கேட்டுருணுமே. அது முதல்ல நான் என்னை உணர்வது. பாவம் செஞ்சிட்டோமே, இந்த பாவத்தை உணர்வது, உணர்ந்து வருந்துவது, வருந்தி அழுவது. அப்புறம் என்னன்னா அந்த பாவம் யாரிடம் செய்தோமோ அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கிறது. தெரியாமல் செஞ்சிட்டேன், இனிமேல் நம்ம அப்படியெல்லாம் இருக்க மாட்டேன், நான் மாறிட்டேன், அடுத்து பாவத்தை இனி ஒரு காலம் செய்ய மாட்டேன் இந்த பாவத்தை என்ற உறுதிமொழி ஏற்பது. இதுவெல்லாம் இருந்தால்தான் பாவ மன்னிப்பு. சும்மா வந்து அஸ்தஃபுல்லா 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 தான். உதடுகள் அல்ல, உதடுகளுடைய உச்சாடனம் அல்ல, அது இதயத்தின் அடியாளத்திலிருந்து வர வேண்டும். பாவ மன்னிப்பு கேட்கும்போது கண்ணீர் பெருக வேண்டும், நம் உள்ளம் உடைந்து அழ வேண்டும், வெட்கி குனிய வேண்டும். அடடா இப்படி செஞ்சிட்டோமே இந்த பாவத்தை, இப்படியெல்லாம் நாம் செஞ்சிட்டோமே என்று நம்மை நாமே வருந்தி கொள்ளக்கூடிய அளவுக்கு அந்த பாவ மன்னிப்புடைய ஒரு தேட்டம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த பள்ளிவாசலில் ஏத்திக்காப்பில் வந்து தனியாக உட்கார்ந்து, தனித்திரு வெளித்திருன்னெலாம் சொல்லுவாங்களே, மௌனத்திரு, கொஞ்சம் உட்கார்ந்து இறைவனுடனான தொடர்பை வலுப்படுத்தி கொள்வதற்காக நம்முடைய மரணம் நாளை எப்படி அமையும் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். நம்முடைய இறுதி முடிவை குறித்து ஹுஸ்னுல் ஹாத்திமா, உங்களுடைய இறுதி முடிவை குறித்து நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். எப்படி மூத்தாவோம், எப்படி மூத்தாக போகிறோம், நம்முடைய மரண நிலை என்ன இருக்கும், என்ன கொண்டு செல்ல போகிறோம், இதுவெல்லாம் நம்மிடம் இந்த ரமலான் ஏற்படுத்தி தரக்கூடிய பயிற்சிகளில் ஒன்று. இதுவெல்லாம் நமக்கு இந்த ரமலானிலிருந்து கிடைக்க வேண்டிய ஒரு செய்தி. அடுத்து என்னவென்று சொன்னால், குறிப்பாக உணவு கட்டுப்பாடு இந்த ரமலானில் ரொம்ப முக்கியம். ரமலானில் பசித்திருங்கள். நம்ம அடிக்கடி சொல்லுவோம், ரமலானில் நாங்கள் இப்போ நோன்பு தானே வைக்கும், பசி தானே இருக்கோம் அப்படின்னு. உண்மை.
ஜம்மு கஸ்ருன்னு இருக்குங்க. தொழுகையில் ஜம்மு பண்ணலாம், கஸ்ரு பண்ணலாம். பயணத்தில் போகிறோன்னா லுகரையும் அசரையும் சேர்த்து தொழலாம். ரமலானில் ஜம்மு பண்ணுறாங்க. எப்படி? காலை சாப்பாடு மத்தியான சாப்பாடும் சேர்த்து சகரில் ஜம்மு பண்ணால் என்ன ஆகும்? சகருன்னா நல்லா சாப்பிடணும். நாளைக்கு காலையில் மலையை நகர்த்த போகிறோமா இல்லை பத்ர் யுத்தத்துக்கு போகிறாரான்னு ஒன்றும் கிடையாது. நல்லா சாப்பிடணும். சாப்பிட்டு முடித்து நல்ல ரெஸ்ட்டு அப்படி இருந்து நோன்பாளி நோம்பாளி. நோம்புன்னு சொல்லும் போதே நமக்கு ரொம்ப டயர்டுனா நோன்பு வச்சுருக்கேன். எப்போ இதுக்கு ஒரு கடைக்கு போயிட்டு வாங்க, நோன்பு வச்சுருக்கேங்க. ஆஃபீஸுக்கு லேட்டாக போகிறது, எல்லா வேலையும் செய்கிறது. நம்ம மற்ற சகோதரர்கள் வந்து ஒரு மாதம் வந்தால் முஸ்லீம்கள்லாம் வந்து நோன்பு நோம்புன்னு எல்லாம் ஓப்பி அடிச்சிருவாங்க. இது இல்லை நோன்பு. நோன்பு சோம்பலான மாதம் அல்ல, முடக்கி போட வந்த மாதம் அல்ல. ஒரு மூமினுடைய உற்சாகத்தின் பெருவிழா இந்த ரமலான். இந்த ரமலானில் தான் பத்ர் களம் நடந்தது. இந்த ரமலானில் தான் ஸ்பெயினை வெற்றி கொண்டார் தாரிக் பின் ஜியாத். இந்த ரமலான் உற்சாகத்தின் பெருமாதம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து வருகிறார்கள், மக்காவை நோக்கி வருகிறார்கள். மதீனாவிலிருந்து உம்ரா செய்வதற்காக வருகிறார்கள். எதிரிகள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், முகமதும் அவருடைய தோழர்களும் பஞ்சை பராரிகள். அவர்கள் இந்த பாலைவனத்திலே நடந்து நடந்து சோர்ந்து வந்து இந்த கஅபத்துல்லாவை எப்படி தவாப் செய்கிறார்கள் என்று பார்ப்போம். அவர்கள் நோஞ்சான்களாக இருக்கிறார்கள், அவரிடம் ஒட்டகம் இல்லை. அவர்கள் இந்த புழுதியிலே வந்து மடிந்து போய் இந்த ரொம்ப சோம்பலா கிறங்கி போய் விடுவார்கள் என்று சொன்னபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களுக்கு கட்டளையிட்டார்கள், எதிரிகள் உங்களை எப்போதும் தவறாக மதிப்பிட்டு விடக்கூடாது, எதிரிகள் முன்னால் நீங்கள் ஒருபோதும் சோம்பி கிடக்கக்கூடாது, எதிரிகள் உங்களை கண்டு நஞ்சி நடுநடுங்க வேண்டும் என்று சொன்னால் நெஞ்சு நிமிர்த்தி நீங்கள் நிற்க வேண்டும். சிறுபான்மையர்கள் தானே, இவர்களை எல்லாம் நாம் எளிதிலே தொடைத்து விடலாம் என்றெல்லாம் அப்படி உங்களை பார்த்து உங்களை இராஞ்சி சென்று விடலாம் என்று எதிரிகள் கருதிவிடக்கூடாது. துணிந்து நிற்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் கஅபத்துல்லாவிலே நுழைந்ததும் நீங்கள் உங்கள் ஆடைகளில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியை நீங்கள் அவிழ்த்து விடுங்கள். இப்படிதான் போடணும். ஒரு புஜத்தை காட்டுங்கள், உங்கள் தோள் புஜத்தை, ரம்ஸ் என்று சொல்லக்கூடிய இல்திஃபா என்ற நிலையை நீங்கள் அடையுங்கள். உங்கள் தோள் புஜத்தை அப்படி காட்டிட்டு நீங்கள் வேகமாக அந்த மூன்று சுற்றிலும் வர வேண்டும். ஒருத்த கூட சோர்ந்து போய் சுழன்று விடக்கூடாது. எத்தனை பயணம் இருந்தாலும் சரி. தோழர்கள் எல்லாம் வந்தார்கள், ஒரு இராணுவத்தை போல அந்த வெள்ளுடை எல்லாம் ஒரு புஜத்தை காட்டிக்கொண்டு தெம்பாக தைரியமாக அந்த உம்ராவை வலம் வந்தார்கள் என்று சொன்னால் எதிரிகள் நடுங்கி போய்விட்டார்கள். அந்த உற்சாக பெருவிழா ரமலான். இன்னும் நோன்பு வச்சுட்டு நோன்பு வைத்துக் கொண்ட நிலையில் ஒரு ஆள் சோம்பி வர்றார். இவருக்கு தலையில் தேய்த்து கொள்ள எண்ணெய் இல்லையா, தலையை தேய்ச்சி ஒழுங்காக வந்தான்னா நோம்புன்னு அப்படியே வர்றது, தூக்க கலக்கத்திலே இருக்கிறது. இல்லை, நோம்புன்னா கரெக்டாக ஆஃபீஸ் 5 நிமிஷத்துக்கு முன்னாடி போயிடலாம், டிஃபன் பண்ண வேண்டிய நேரம் மிச்சம் தானே. நோம்பில் 2 மடங்கு வேலை செய்வாங்க.
நோன்புங்கிறதுக்காக எந்த வேலையும் நம்ம ஓப்பி அடிக்க மாட்டோம். அப்போ இந்த நோன்பு என்பது உற்சாகத்தின் பெருவிழா. அதை நாம் விரும்பித்தானே இந்த நோன்பை நோக்கிறோம். கட்டாயப்படுத்தி எல்லாம் வந்து நம்மளை இப்படி அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நாம் இந்த நோன்பை விரும்புகிறோம். அதான் ரமலானை வரவேற்கிறோம். வாங்க வீட்டுக்கு விருந்தாளி வந்தால் சந்தோஷமாக வரவேற்கிறோம். எதுக்கு? அவர் வந்துட்டாரு சந்தோஷம்தான். வேண்டாத விருந்தாளி யார் வரவேற்பா? ஆக ரமலான் நாம் விரும்பித்தான் நோன்பு நோக்கிறோம், சந்தோஷமாக தான் நோன்பு நோக்கிறோம். அந்த சந்தோஷம் நம்முடைய நடவடிக்கைகளில் தெரியணும். நோன்பு வைத்துக்கொண்டு ரொம்ப உற்சாகமாக இருக்கும். அதே நேரத்தில் உணவு கட்டுப்பாடும் ரொம்ப அவசியம். நோம்பில் கொஞ்சமாவது இந்த எண்ணெய் பலாரங்கள் ஐட்டங்கள்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறணும். குறிப்பாக இந்த நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் உங்களுடைய மனைவியினுடைய வாயில் ஒரு கவளம் உணவு ஊட்டுவது சதக்கா சாதாரண நேரத்தில். அப்போ இந்த ரமலானில் மனைவி தானே நோன்புக்கு சமைச்சு தாரா, கூட மாட ஹெல்ப் பண்ண வேண்டியதானே. சமையல் அறையிலே அவ கிடந்தாச்சுன்னா தஹஜ்ஜத் எப்படி தொழுவா? நாம் மட்டும் குர்ஆன் ஓதிக்கிட்டே இருக்கோம், தஹஜ்ஜத் தொழுதுகிட்டே இருக்கோம். ஏம்மா வா, நீ சமையல் அறையிலே கிடந்தாச்சுன்னா நீ எப்படி அம்மா இபாதத் செய்வ? நான் வெங்காயம் இருக்கிறாங்க வா கூட சமையலில் கொஞ்சம் ஒரு 2 ஐட்டத்தை கம்மி பண்ணி சீக்கிரம் வா, இரவு நேரம் நம்ம வேகமாக நம்ம சமையல்லே இருந்த இஃப்தாருக்கு போனோன்னா அவ்வளோ வகைகள் இருந்தால் தான் இஃப்தார்லாம் கிடையாது. ஒரு பேருந்தம்பளம் தண்ணி கஞ்சி போதும், கொஞ்சம் பசி உணரணும் இல்லை. அப்போ என்ன செய்யணும்? மனைவி வாயில முதல் முதலாக நோன்பு தரக்கூடிய பலகீனமான ஆத்மாவா இங்கே வா, நீ நோன்பு தர, இந்தா பேருத்தம்பளம் பிஸ்மில்லா, நீ நோன்பு திறந்த பிறகு நான் நோன்பு திறப்பேன் சொல்லுங்க பார்ப்போம். அறம் இல்லையா இது? பிள்ளைகள்லாம் வந்து உங்கள் பிள்ளைகளை மனைவி வைத்து கொண்டு அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். இந்த ரமலானில் உணவு ஏற்பாட்டிலேயே நேரம் கழிந்து விடாமல் இருக்க வேண்டும். இறுதியாக பலஸ்தீன குழந்தைகளை நினைச்சு பாருங்க. இந்தியாவில் 67 லட்சம் குழந்தைகள் பட்டினியால் உறங்கச் செல்கிறார்கள். இந்தியாவில் நான் பொதுவாக சொல்லலை, 67 லட்சம் குழந்தைகள் சாப்பிட இல்லாமல் அந்த உலகத்தில் இருக்காங்க. இந்தியா 3வது பட்டினி நாட்டில் இருக்குது, 3வது இடம். பலஸ்தீனத்தில் ஒரு காட்சி வலைத்தளங்கள்லாம் வந்தது. ஒரு ட்ரக்கு வருது. அந்த ட்ரக்கு வந்தோடனே ஒரு ஆள் வந்து குபுஸ் ஒரு ரொட்டியை கொடுக்குறாரு. ரொட்டியை கொடுத்த உடனே அந்த ஆள் வாங்கி அந்த வேனில் இருக்கக்கூடிய அந்த ட்ரக்கில் இருக்கக்கூடிய 10 பேருக்கு ரொட்டியை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு ஒரு ரொட்டியை ஒரு ஃபேமிலியில் 10 பேர் கொடுக்குறாங்க. அதில் ஒரு அம்மா அழுறாங்க. அழுது விட்டு சொல்கிறாங்க, நான் இந்த ரொட்டியை சாப்பிட்டு 3 மாதங்கள் ஆகின்றன, 3 மாதங்கள் ஆகின்றன. பலஸ்தீனில் இருக்கக்கூடிய சின்ன பையன் சொல்கிறான், நாங்கள் 5 மாதங்களாக நோன்பு வைக்கிறோம். பலஸ்தீனத்தில் உள்ள உணவு பற்றாக்குறையினால் நாங்கள் பட்டினி கிடக்கிறோம் என்று சொல்கிறான். நம் கண் முன்னால் ஒரு சமுதாயம் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நம் முன்னால் உணவுக்கு நம்முடைய குழந்தைகள் பட்டினி கிடக்கின்றார்கள். அப்ப நாமெல்லாம் அவங்க பட்டினி கிடக்கிறாங்க, நாம் பட்டினி கிடக்கலாம் இல்லை, நீங்க சாப்பிடுங்க. அந்த சாப்பிடும் போது அவர்களை நினைக்காமல் நீங்கள் சாப்பிடாதீர்கள். இறைவா, அந்த பலஸ்தீன குழந்தைகளுக்கு இந்த உணவு கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தியுங்கள். பசியினாலும் பஞ்சத்தினாலும் யாரெல்லாம் இருக்கிறார்கள், யா அல்லாஹ் இந்த ரிஸ்கை அவர்களுக்கு கொடு என்று பிரார்த்தியுங்கள். இந்த ரமலானில் நாம் அவர்களுக்காக எந்த நேரத்திலெல்லாம் பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படுமோ அந்த நேரத்திலெல்லாம் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வோம். மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்காக அவர்கள் களம் கண்டு கொண்டிருக்கின்றார்கள். ஒரு மிகப்பெரிய ஒரு யுத்தத்தை எதிர்கொண்டிருக்கக்கூடிய அந்த பாலஸ்தீன போராளிகளுக்காக நம்முடைய துவாக்களை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பு சகோதரர்களே, இந்த ரமலான் நேரம் நாம் பேசுவதற்கும் கேட்பதற்கும் ஏராளம் இருக்கின்றது. மாறிவிட வேண்டும். இந்த மாற்றம் நம்மிடமிருந்து எழவில்லை என்று சொன்னால் இந்த ரமலானும் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து போன ஒரு ரமலானாக மாறிவிடும் ஒரு அபாயமாக இருக்கும். இது ஏதோ ஒரு ஜும்மா உரை என்ற நிலையில் கடந்து விடாமல் இந்த ஜும்மா உரையிலிருந்து ரமலானுடான உறுதியை நானும் நீங்களும் மேற்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்குமாக அல்வானாக.